ஜனாதிபதி கருணை மனுக்கள் தள்ளுபடி, கவர்னர் இவ்வளவும் போலி பொய்ன்னு சொல்லி டேனியல் அவர்களுக்கு இதுல ஏதாவது சாரி thirumurugan gandhi அவர்களுக்கு thirumurugan gandhi thirumurugan gandhi அவர்களுக்கு thirumurugan gandhi அவர்களுக்கு
போய் போய் பேசக்கூடாது, முதல்ல நிறுத்துங்க. கருணாகரன், திருமுருகன், திருமுருகன், என் பேரு டேனியல். ஒவ்வொரு பேசிட்டு என்ன பேசிட்டு இருக்க முடியும்?
இல்ல, நீங்க உட்காருங்க. நான் நிச்சயம் நிச்சயமா நான் கேட்கறேன்.
டேனியல் பேசுறீங்களா நீங்க?
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நம்ம பேசலாம்.
ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. நீங்க பிஜேபி தலைவர் ஒவ்வொருத்தரும் பேசிட்டு இருக்காங்க, புரியுதா?
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க. திரு நாகராஜன், திரு நாகராஜன், திரு நாகராஜன்.
புரியுதுங்களா?
சரி சரி.
அவதூறு பேசுறீங்க.
சாமி கும்பிடுறது அரசியல் பண்ணக்கூடாதா?
நான் அதுக்குள்ள திருப்பி வரேன், நான் திருப்பி வரேன், அடுத்த சுற்று வரேன், அடுத்த சுற்று வரேன், நான் திருப்பி வரேன், ஓகே திருப்பி வரேன், ஓகே நான் திருப்பி, ஓகே நான் திருப்பி வரேன்.
எல்லா கட்சியும் ஆன்மீக அரசியல். அண்ணன் சீமா கூட அத்திவரதரை பார்த்துட்டு வந்தாருங்க.
பொய் சொல்லாதீங்க, தவறான கருத்து. எப்ப பார்த்தாரு? பதிவு பண்ணுங்க. எப்ப போய் பார்த்தாரு?
போடுங்க, பேசுங்க.
சும்மா பொய் சொல்லாதீங்க. எங்க பொய் சொல்ல முடிவு பண்ணிட்டு
சரி, நீங்க நீங்க
அது
உட்காந்துட்டீங்கன்னா
எல்லாத்தையும் பாருங்க.
இல்ல,
என்ன சொல்லு, தவறான கருத்தை பதிவு பண்ணாதீங்க
எதிராக ஒருத்தர் கூட இங்க கட்சி நடத்த முடியாது தம்பி, நீங்க தெரிஞ்சுக்கங்க.
சரி திரு வன்னியரசு, சரி திருவான், ஓகே
சார். இந்துக்கள் ஆந்திராவில ஆந்திராவில
இந்துக்களுக்கு எதிரா, இந்து மக்களுக்கு எதிரா, இந்து
நீங்க அதிமுக
இருபது பேர் கொலை செய்யப்பட்டாங்க.
உணர்வுகளுக்கு எதிரா நிலைமை மாறிக்கொண்டு வருகிறது.
ஓகே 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 இது ஹிந்து முஸ்லிம் பிரச்சனை அல்ல.
இந்து உணர்வுகளுக்கு எதிராக யாரும் இங்க அரசியல் பண்ண முடியாது, தமிழ்நாட்டிலையும் பண்ண முடியாது.
திரு ஜவஹர் அலி, திரு திரு கருநாகராஜன், திரு கருநாகராஜன் ஒரு நிமிஷம், திரு கருநாகராஜன், திரு கருநாகராஜன், திரு கருநாகராஜன் அவர் உங்க நேரத்துல குறுக்கிடல, அவருக்கு அந்த கொஞ்சம் மெதுவா ப்ளீஸ் வேணாம், தனிப்பட்ட முறையில் போண்டா திருப்பி நான் ஒரு நிமிஷம் கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா உரையாடலாம்.
இந்துத்துவாங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாது, இந்துக்களுக்கு ஆதரவான வார்த்தை. பண்ணாங்களா? இன்னைக்கு கலைஞர் கலைஞர் ஒய்ஃபும் கலைஞர் ஃபேமிலியும் வார வாரம் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. நீங்க என்ன திராவிட கொள்கை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? என்ன பெரியார் கொள்கை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? சமத்துவத்தை நிலைநாட்டு முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
இது அல்ல பிளீஸ். மக்கள் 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 பார்த்துட்டு இருக்காங்க.
சமத்துவத்தை நிலைநாட்டு இருக்காங்க.
நாகராஜன் நேரம் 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 இது நேரம் விரயமாய் கொண்டிருக்கிறது ஐயா.
உடனே ஏமாத்தி இருக்கீங்க. மக்களுக்கு நல்லா செஞ்சிருக்கீங்களா? உங்க வரலாறு சொல்லுங்க.
கருணாகரன் பிளீஸ். திரு கருணாகரன்
ஐம்பது ஆண்டு கால சாதனைய, ஐம்பது ஆண்டு கால சாதனை சொல்லுங்க பாப்போம்.
நான் உங்களுக்கு நேரம் தரேன், ஒன் பை ஒன்னா பேசுறேன், நேரம் தர்றேன்.
தனியா வச்சுக்கீங்க.
இது யாருக்கும் புரியாது. நான் நன்றி வணக்கம் சொல்லி தான் முடிக்கணும்.
வாழற குடிமகனுக்கு பொருந்தாது, இன்னைக்கு பொருந்தாது, இன்னைக்கு பொருந்தாது. எதிர்காலத்துல என்னன்னு சொல்ல முடியாது.
அதுக்கு கனவு வேணா, கற்பனைங்காங்களா?
இல்ல இல்ல it has இது இல்ல சார், என்ன பேச விடுங்க சார்.
கமலஹாசன் ஒரு படத்துல சொல்ற மாதிரி எதை கண்டாலும் பயம் பயம் பயம்னு சொல்லலாம்.
சார் நீங்க என்ன பேச விடுங்க சார்.
இல்ல எதிர்காலத்தை பேச என்ன சொல்ல முடியும்?
நான் இல்ல சார், நான் பேசதான் செய்வேன் சார். எதிர்காலத்தை பேச இன்னைக்கு நான் சேலஞ்ச் பண்றேன்.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
இவர் எடுத்து காமிக்கிட்டாரு எனக்கு.
நீங்க அது வேறுங்க, ஏன் ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க?
எடுத்து காட்டு. இருங்க இருங்க சார், இருங்க சார், சார் சார் இருங்க சார், இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க சார், சார் என்ன பேச விட மாட்டேங்க சார்.
நீங்க நீங்க குடியுரிமை பாதுகாப்பு சட்டத்தை அதுக்கு என்னங்க முடிச்சு போடுறீங்க? அது நம்ம தேசத்துல யார் இருக்காங்களே பதிவேடு தானுங்க. அசாம் கண பரிஷத் ஏன் வந்துச்சு?
என்ன என்ன இல்ல என்ன இல்ல என்ன என்ன பேச விடாது, என்ன பேச விட.
சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். மூணு கோடி லிட்டர் தமிழ்நாட்டுக்கு தேவை பாமாயில். தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு லிட்டர் பாமாயில் கூட தமிழ்நாட்டில் தயாரிக்கிறது இல்ல. வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி ரிஃபைன் பண்ணி அதை பாமாயில பாக்கெட் போட்டு கடைக்கும் ரேஷன் கடைக்கும் நம்ம சப்ளை பண்றோம். அது தேவை, அதை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறதுல
பெட்ரோ கெமிக்கல் ரிஃபைனரி பாம் ஆயில் அங்க
இல்ல, நம்ம
தவறு.
கடலூர்ல இல்ல,
இயற்கை வளங்கள்
எவ்வளவு பெட்ரோல் கெமிக்கல் இருக்கு ஒரு ஃபேக்டரியில தயாரிக்கிறது வந்து கடலூர்ல கடலூர்ல எத்தனை SIPCOT இருக்கு?
கடலூர்ல உருவாக்கப்பட இருக்கிறது பெட்ரோல் கெமிக்கல் ரிஃபைனரி. தப்பா பேசுறாரு. Petro chemical refinery, petro chemical complex உருவாக்குறாங்க.
சிப்காட்ல சிப்காட்ல சிப்காட்
அதுக்கும் பாம் ஆயிலுக்கு என்ன சம்பந்தம்?
பதிவு முழுமையா முடிக்கட்டும். ஆ, சொல்லு.
பாம் ஆயிலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தங்க?
ஆ, ஓகே, சரி, அவர் விளக்குறார், விளக்குறார், விளக்குறாரு.
நான் சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க, காது கொடுத்து கேட்கணும். மனசுல நம்ம உலகத்துல வாழ்றோம்.
கேக்குறவங்க சொல்லுங்க.
இறங்கி பஸ்ல போறோம், கார்ல போறோம், ட்ரெயின்ல போறோம், நடந்து வீட்டுக்கு போல, நடந்து வீட்டுக்கு போல பத்தி கிடையாது.
பத்து நிமிஷம் தான் இருக்கு, தகவலை சொல்லுங்க. சரி, அதுக்கு
ஆனா ஒரு சகோதரிக்கு நான் ஒரு பதில் சொல்லணும். ஜோதிமணி உண்மையிலே ஒரு எம்பியா கேவலமான ஒரு மகளிரானு தெரியல. பிரைம் மினிஸ்டர் கல்லால் அடிப்பேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி ஜாமீன்ல வெளியே சுத்திட்டு இருக்க சோனியா காந்தி, ராகுல் காந்தி, சிதம்பரம் கார்த்தி
நாகராஜன் சார், நாகராஜன் சார், ரொம்ப ரொம்ப
ரொம்ப வன்முறையான
சிதம்பரம்
பிஜேபி மாதிரி ஒரு கேவலமான
வார்த்தை,
அத்தனை பேரும்
கட்சியோ
ரொம்ப வன்முறையான
விரட்டி
கருநாகராஜன் மாதிரி
வார்த்தை.
அடிக்கப்பட்டிருக்காங்க.
கேவலமான ஒரு மனிதரையோ நான் பார்த்தது
நீங்க திரும்ப வாங்குங்க நாகராஜன்.
மக்களால விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க.
கிடையாது. விவாதத்தை
நாகராஜன் திரும்ப வாங்குங்க.
மறந்துடாதீங்க.
நேரடியா நடத்துனா நடத்துங்க, இல்லாட்டி எந்திரிச்சு
இத்தாலிக்கு விரட்டி அடிக்கிறது
ஜோதிமணி அமைதியா இருங்க,
வெளியே போக சொல்லுங்க கருநாகராஜனை.
ரொம்ப தொலைவில் இல்ல, அதை தெரிஞ்சுங்க.
ஜோதிமணி அமைதியா இருங்க, நான் பேசிட்டு இருக்கேன்.
நீங்க இன்னைக்கு மத்திய அரசு நடத்துற அத்தனை நடவடிக்கைகளையும் நீங்க தவறா சித்தரிக்கிறதுக்கு திட்டமிட்டு வேலை செய்றீங்க சார்.
நாகராஜன் சார், நாகராஜன் சார் தனி மனித தாக்குதல் கூடாது, நீங்க வருத்தம் தெரிவிச்சிடலாம்.
கருநாகராஜன் போன்ற கேவலமான
ஜோதி
நீங்க நீங்க என்ன சார் நியூஸ் ஆக்குறீங்க?
மனிதர்கள் எல்லாம் நீங்க விவாதத்திற்கு
ராகுல் காந்திக்கு
ஜோதிமணி ஜோதிமணி அமைதியா இருங்க,
அழைப்பதாக இருந்தால் என்னை போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் விவாதத்திற்கு
சார் தனி மனிதர் சார், பாரத
ஜோதிமணி அமைதியா இருங்க பிளீஸ்.
அழைக்காதீர்கள் நெல்சன்.
பிரதமர். நான் ஒண்ணும் பொய் சொல்லல சார்.
ஜோதிமணி அமைதியா இருங்க. நான் கருநாகராஜன் சார், கருநாகராஜன் சார்,
சார் ஒன்னும் பொய் சொல்லல. நீங்க ராகுல் காந்திக்கு ரசிகர் மன்றம் வேணா தமிழ்நாட்டுல யார் வேணாலும் ஆரம்பிக்கட்டும்.
மூன்றாம் தரமான மூன்றாம் தரமான மனிதர்கள் எல்லாம் வச்சு நீங்க என்ன விவாதம் நடத்துறீங்க?
நான் ஒண்ணும் பொய் சொல்ல, உண்மையை தான் பேசுறேன்.
நாகராஜன் நான்
பொய்யான
இந்த மாதிரி மூன்றாம்
பேசுறது உங்களுக்கு கேக்குதா?
பிரச்சாரத்தை, பொய்யான விஷயத்தை சார் நான் கேட்ட கேள்வி,
தரமான ஆட்கள் உங்களுக்கு எதற்கு தேவைப்படுகிறார்கள் விவாதத்திற்கு?
நாகராஜன் தனி மனித
பஞ்சாப்லையும் ராஜஸ்தான்லையும் புலம்பெயர்ந்த மக்களுக்கு
இந்த மாதிரி கேவலமான மூன்றாம் தரமான ஆட்களை
நாகராஜன்
காங்கிரஸ் என்ன செஞ்சிருக்கு?
வைத்துதான் நீங்க விவாதத்தை நடத்துவீர்கள்.
நாகராஜன்
நூத்தி முப்பத்தஞ்சு பஸ் வந்து நின்னுத
நாகரிகமான பிற்கால நீங்கள் விவாதத்திற்கு அழைக்காதீர்கள்.
நாகராஜன் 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 ஒரு நிமிஷம்.
எல்லா டிவியும் காமிச்சிச்சு. ஆயிரம் பஸ் சொல்றது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய்,
நம்ம இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நாகராஜன் ஒரு நிமிஷம், நான் சொல்றதை கேக்குறீங்களா இல்லையா?
அப்பட்டமான பொய். மரியாதை பேச கத்துக்கணும்.
நெல்சன் நெல்சன் மூன்றாம் தரமாக வந்து ஒரு விவாதத்தில் பேசி ஒரு அரசாங்கத்தினுடைய தோல்வியை ஒரு மோடி அவர்களிலிருந்து ஒரு சாதாரண பிஜேபி வரைக்கும் வந்து மக்களுடைய வலியை வேதனையை நீங்க வந்து ஒரு ஒரு புரிந்து கொள்ளாம அவங்க ஏன் நடக்கிறாங்க ஏன் நடக்கிறாங்கன்னு கேட்கறதுக்கு நாங்க கேள்வி கேட்கறதுக்கா எங்களை வச்சிருக்காங்க.
வார்த்தைகளை அளந்து பேசணும் சார். யாரா இருந்தாலும் சரி சார், யாருக்கும் தலையில கொம்பு முளைச்சிருக்கல, எல்லாம் நம்ம ஒண்ணுதான்.
பதினாறு லட்சம் மக்களின் பிரதிநிதி நான், எனக்கு கேள்வி கேட்க உரிமை இருக்கு. நீங்க வந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இங்கிருந்து அனுப்புறதை பத்தி பேசுறீங்க. தமிழர்கள் வந்து இன்னைக்கு ஆயிரக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு கவலை இல்லை. அதை பத்தி கேள்வி கேட்டா உங்களுக்கு கேவலமா தெரியுதா? இந்த கருநாகராஜன் மாதிரி மூன்றாம் தர மனிதர்களை வைத்து நீங்கள் விவாதம் நடத்துவீர்கள் என்றால் அந்த மாதிரி தரக்குறைவான விவாதத்தை தரக்குறைவான மனிதர்களோடு நான் பங்கேற்க விரும்பவில்லை என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.
நீ நீ ரெண்டா நீ நீ மூன்றாம் தர பொம்பளை தான்.
இது இதை நானும் ஆமோதித்து நான் அவர் மன்னிப்பு தெரிவிக்கவில்லை என்றால் இல்லை இல்லை இது இது வந்து நான் அப்புறமா அவங்க ஜோதிமணியை சொன்னது வந்து.
நீங்க மூன்றாம் தர ஜோதிமணியை பத்தி எனக்கு நல்லா தெரியும். ஜோதிமணியை பத்தி நல்லா தெரியும்.